Hi guys, welcome back to Mister Voice Over. இன்னைக்கு நம்ம இந்த சீரிஸோடைய பார்ட் ஃபார்ட்டி செவன் தான் பார்க்க போறோம். ஸோ போன பார்ட்ல எப்படி முடிச்சிருந்திருப்பாங்கன்னா, அந்த சேர்மன் வந்து எல்லாரும் முன்னாடியும் வீல் சேர்ல வந்து நிப்பார் இல்லையா? ஸோ எல்லாருமே பார்த்து மிரண்டு போறாங்க, ஐயோ பேயின்ற மாதிரி சாக்காக. அப்புறம் தான் புரிய வருது, சேர்மன் வந்து உயிரோட தான் இருந்திருக்கிறாரு, நம்ம ஹீரோயின் தான் அவங்கள சேஃபா பாத்துக்கிட்டாங்கன்ற மாதிரி எல்லாருமே நம்புறாங்க. ஸோ இந்த ஒய்ஃப் வந்து நீ தான் சேர்மனை கடத்தினியா, உண்மையா சொல்லு அப்படி இப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்க, அப்பதான் ஹீரோயின் ஒரு பிளாஷ்பேக் நினைச்சு பாக்குறான். என்னன்னா சேர்மனை கூட்டிட்டு கார்ல வந்துட்டு இருக்கும்போது சேர்மன் வந்து என்ன சொல்லியிருந்திருப்பாருன்னா, இந்த மாதிரி நான் உன் கூட தான் இருந்தேன்ற மாதிரி எல்லாருக்கிட்டையும் சொல்லு, அந்த ஃப்ரெண்டுக்காரன் என்ன கடத்தினதோ மாமாக்காரர் என்ன கடத்தினதோ அதெல்லாம் நீ வெளியில சொல்லிடாத அப்படின்னு கையிலேயே அப்படியே எழுதி காமிச்சிருந்திருப்பாரு. ஸோ அதை மனசுல வச்சுட்டு நான் தான் சேர்மனை சேஃபா பாத்துக்கிட்டேன், இது அவருடைய ஆசை தான் அப்படின்னதும் இந்த ஒய்ஃப் வந்து அவரை பார்த்து ஏன் அந்த மாதிரிலாம் பண்ணீங்க, உங்களுக்கு இப்படிலாம் பண்றதுல என்ன பெனிஃபிட், அது போக நீங்க தான் எல்லா சொத்தையும் அந்த ஃப்ரெண்டுக்காரன் மேல எழுதி வச்சிங்களா அப்படின்ற மாதிரி கொஸ்டின் கேட்க, ஸோ ஃப்ரெண்டுக்காரன் முழிக்கிறான், ஐயோ போட்டு கொடுத்துருவாரோன்ற மாதிரி. ஆனா அந்த சேர்மன் என்ன சொல்றாருன்னா, ஆமா நான் தான் அந்த மாதிரி உயில் எழுதுனேன் அப்படின்னதும் தங்கச்சி பொண்ணே சாக்காயிடுறா, ஏன்பா அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னு கதறி அழுக இந்த அம்மா வந்து பயங்கரமா திட்டிட்டு அங்கிருந்து கோவத்துல கிளம்பிட்டாங்க. ஸோ அந்த மாமாக்காரரும் பரவாயில்லையே நம்மளை மாட்டி விடாம இருந்தாரு, லக்கு இப்போ நம்ம பக்கம் வீச ஆரம்பிக்குது அப்படின்னு ஹீரோவை பார்த்து சிரிச்சுக்கிறான். அதுக்கப்புறம் சேர்மனை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துடுறாங்க. ஸோ டாக்டர்ஸும் வந்திருக்கிறாரு. ஸோ அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மாதிரி இவரால் பேச மட்டும் முடியாது, நடக்க முடியாது, ஸோ நல்லா கவனிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட, ஸோ எல்லாருமே அதுக்கப்புறம் அந்த இடத்த விட்டு போனதுமே நம்ம ஃப்ரெண்டுக்காரன் சேர்மன் கிட்ட இந்த மாதிரி நீங்க என்னதான் பண்ணாலுமே எனக்கு உங்க மேல இருக்கிற கோவம் போகாது, ஸோ என்ன மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறான். ஸோ இந்த சைடு நம்ம ஹீரோவுக்கும் மேனேஜருக்கும் ஒண்ணுமே புரியல, எதுக்கு ஹீரோயின் இந்த மாதிரி சொன்னாங்க, ஹீரோயின் வந்து பொய் சொல்ல மாட்டாளே அப்படின்னு மேனேஜர் சொல்ல ஹீரோவுக்கும் அதான் ஷாக்கிங்கா இருக்குது. அப்படின்னா யாரோ சொல்ல சொல்லியிருக்காங்க, அதுதான் அந்த இடத்துல கரெக்ட்ன்ற மாதிரி அவளுக்கு தெரிஞ்சா மட்டும்தான் அந்த மாதிரி பண்ணுவா அப்படின்ற மாதிரி ஹீரோ நினைச்சுக்கிறான். அந்த டைம்ல ஹீரோக்கு ஒரு ஃபோன் கால் வருது. இந்த மாதிரி அரசியல்வாதி உங்களை மீட் பண்ணணும்னு சொல்றாருன்ற மாதிரி சொல்றான். ஸோ ஆக்சுவலா நம்ம ஹீரோ தானே ஒரு பிளான் போட்டிருப்பான், இவன் ஆப்போசிட் அரசியல்வாதிக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி சப்போர்ட் பண்ணா நம்ம அரசியல்வாதி நம்ம கிட்ட வந்து மாமாக்காரரை நான் கைவிட்டுறேன்னு சொல்லுவாருன்றது தான் ஹீரோடைய பிளானு. அதே மாதிரி தான் அவரும் கால் பண்றாரு. ஸோ இதனால நம்ம ஹீரோ என்ன பண்றான்னா, அந்த கண்ணாடிக்காரன் இருக்கான்ல அவன்கிட்ட நான் சொல்றதை நீ மாமாக்காரர்கிட்ட சொல்லிடு அப்படின்ற மாதிரி சொல்லி அனுப்புறான். அதே மாதிரி கண்ணாடிக்காரனும் மாமாக்காரர்கிட்ட வந்து இந்த மாதிரி அரசியல்வாதியும் ஹீரோவும் மீட் பண்ண போறாங்க. ஸோ எனக்கு இந்த பிளான் சுத்தமா பிடிக்கல, எனக்கு கங்கிட்டனை பிடிக்கவே பிடிக்காது, ஏன்னா அவன் ஒரு வாட்டி என்ன புது பொண்ணுக்காக கொலை பண்ணியே வந்துட்டான். ஸோ நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன், அவங்க என்ன பேசுறாங்கன்றத ஒட்டு கேட்கிற மாதிரி ஒரு டிவைஸ் வந்து செட் பண்றேன், நீங்க அதுபடி மூவ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்றான். ஸோ ஆக்சுவலா இதுவே நம்ம ஹீரோ தான் இந்த மாதிரி சொல்ல சொல்லியிருந்திருப்பான். ஸோ மாமாக்காரரும் இதை நம்பிட்டுறாரு. ஸோ அதுக்கப்புறமா கார்ல மீட் பண்ணி பேசுறாங்க. அதுல ஒரு ஒட்டு கேட்கிற டிவைஸ் வந்து கண்ணாடிக்காரன் செட் பண்ணிட்டு போயிடுறான். எல்லாம் ஹீரோடைய பிளான் தான். ஸோ ஹீரோ என்ன கேட்கறான்னா அரசியல்வாதி கிட்ட இந்த மாதிரி நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன், நான் மாமாக்காரரை நீங்க கைவிட்டுறணும் அப்படின்னதும் அதுக்கு இந்த அரசியல்வாதியும் பாத்தீங்கன்னா ஓகேன்னு சொல்லிடுறாரு. இதெல்லாம் ஒட்டு கேட்டுட்டு இருந்த மாமாக்காரர் வந்து ஷாக் ஆகுறாரு, எவ்வளவு தைரியம் இருந்தா அவர் இந்த மாதிரி சொல்லுவாரு, இனிமேல் நம்ம அடுத்த பிளானை செயல்படுத்திட வேண்டியதுதான் அப்படின்னு நினைச்சுக்கிறான். ஏன் நம்ம ஹீரோ இந்த மாதிரி பண்றானா, இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் சண்டை மூட்டி விட்டாதான் அரசியல்வாதி மாமாக்காரரை கைவிட்டுருவான், அது போக அந்த பாண்டோரா பாக்ஸ் மாமாக்காரர்கிட்ட தான் இருக்குதான்றத நான் செக் பண்ணணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணியிருந்திருப்பான். அடுத்தது நம்ம ஹீரோனை மீட் பண்றதுக்காக ஃப்ரெண்டுக்காரன் வரான். ஆனா ஃப்ரெண்டுக்காரனை பார்த்ததுமே ஹீரோயின் வந்து செம கோவமாயிட்டாங்க. நான் உனக்கு கடைசி வரை சான்ஸ் கொடுத்தேன், ஆனா நீ எதையுமே பண்ணல, ஏமாத்திட்டேன், நான் உன்னை எவ்வளவு நம்பினேன் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ரிங் இருக்குல்ல, நிச்சயம் பண்ண ரிங், அந்த ரிங்கை கையில கழட்டி கொடுத்துட்றாங்க. ஃப்ரெண்டுக்காரனை எதிர்பார்க்கல, நான் சொல்றதை புரிஞ்சுக்கோ, நான் எதுக்கு பண்ண தெரியுமா அப்படின்னு சொல்ல வர்றதுக்குள்ளேயே ஹீரோயின் வந்து அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. அவ்வளவுதான், வீட்டுக்கு வெளியே நின்று கதறி கதறி அழுகிறான். இந்த சத்தத்தை உள்ள ஹீரோயினும் கேட்கறாங்க. அவங்களுக்கும் கஷ்டமா தான் இருக்குது. அதனால இந்த ஃப்ரெண்டுக்காரன் வேகமா அவனுடைய ஆபீஸ்க்கு வரான். அந்த சீக்கிரட்டான சேஃப்ல இருக்கிற மாமாக்காரருக்கு அகேன்ஸ்டா நிறைய எவிடன்ஸ் வச்சிருந்தால அந்த பேண்டோரா பாக்ஸ்ல வந்து எடுத்தது, அந்த இதை வந்து ஹீரோயின் கிட்ட கொடுக்கறதுக்காக போக நம்ம அசிஸ்டன்ட் வந்து தடுத்து, சார் என்ன பண்றீங்க, ஹீரோயின் கிட்ட நீங்க கொடுக்காதீங்க, ஏன்னா நீங்க ஹீரோயின் கிட்ட கொடுத்துட்டீங்கன்னா கம்பெனியை கம்ப்ளீட்டா ஹீரோ வந்து எடுத்துப்பான், இதை நீங்க எப்ப வேணாலுமே கொடுத்துக்கலாம், இன்னும் கொஞ்ச நாள் நீங்க வெயிட் பண்ணி கொடுத்தா கூட ஹீரோயின் வந்து இதை புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு சொல்லி குழப்பி விட்டுட அதுதான் கரெக்ட்ன்ற மாதிரி இந்த ஃப்ரெண்டுக்காரனுக்கும் படுது. அதே சமயத்துல எங்க வீட்டுல பாத்தீங்கன்னா அந்த தங்கச்சி பொண்ணு சேர்மன் கிட்ட நிறைய கொஸ்டின் கேட்கறா. அப்பா உங்களுக்கு உண்மை தெரியுமா, நம்ம அண்ணன் தான் ஹீரோடைய அப்பா அம்மாவை கொலை பண்ணானா அது தெரியுமா அப்படின்ற மாதிரி நைஸா கேட்க அதுக்கு இந்த சேர்மன் வந்து தெரியாதுன்ற மாதிரி சொல்லிடுறாரு. அப்படின்னா அந்த கொலை சம்பந்தப்பட்ட விஷயத்த பேண்டோரா பாக்ஸ்ல வச்சிருக்கீங்கன்ற மாதிரி அந்த டாக்டர் வந்து எழுதி வச்சிருந்திருக்கிறாரு, அப்படின்னா அதுல எவிடன்ஸ் இருக்கும்ல அப்படி இப்படின்னு நிறைய கொஸ்டின் கேட்க இங்க அந்த சேர்மன் பாத்தீங்கன்னா உன்னுடைய அண்ணன் ஜெயிலுக்கு போகணும்னு நீ ஆசைப்படுறியா அப்படின்ற மாதிரி எழுதி காமிக்கிறாரு. அதுக்கு தங்கச்சி பொண்ணும் எனக்கு அண்ணன் ஜெயிலுக்கு போகணும்னு ஆசை இல்லை, ஆனா அவன் தப்பு பண்ணியிருந்தா தண்டனை அனுபவிச்சு ஆகணும்ல அப்படின்ற மாதிரி எமோஷனலா சொல்ல இதெல்லாம் சைட்ல இருந்து வில்லன் கேட்டுட்டே தான் இருந்திருப்பான். அப்பதான் அவனுக்கு ஒண்ணு ஞாபகம் வருது, ஹீரோடைய அப்பா அம்மா இறந்ததுக்கான எல்லா எவிடன்ஸும் பேண்டோரா பாக்ஸ்ல வச்சிருந்திருக்கிறாருன்னா கண்டிப்பா நான் தான் இதை பண்ண சொன்னேன்றதையும் அவருக்கு தெரிஞ்சிருக்குது, முன்ன கூட்டியே தெரிஞ்சுதான் அதை மறைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிருக்கிறாரு. அப்படின்னா நம்மளை பத்தின ஃபைலும் அந்த பேண்டோரா பாக்ஸ்ல இருக்கும், ஸோ அதை சீக்கிரமா அதை அழிக்கணும், அந்த ஃப்ரெண்டுக்காரன் தான் இதுக்கு முன்னாடி சேஃப்ல போய் ஓபன் பண்ணியிருந்தான் அப்படின்னா அவன் தான் அதை வந்து எடுத்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வேகமா அந்த அசிஸ்டன்ட்டுக்கு கால் பண்ணி நீ எங்க இருக்க, நான் உன்னை மீட் பண்ணணும் அப்படின்னதும் அவன் சார் நான் வெளியில இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட ஆனா அந்த அசிஸ்டண்ட்டை ஃபாலோ பண்ணி இந்த வில்லனுக்கு தெரிஞ்சு போகுது வில்லன் வந்து ஃப்ரெண்டுக்காரனுக்காக வேலை பார்க்கறான்றது. அதனால ஃப்ரெண்டுக்காரன் காரை ஃபாலோ பண்ண ஆரம்பிக்கிறான். அந்த கார்ல தான் அந்த அசிஸ்டன்ட்டும் இருக்கிறான். ஸோ ஒரு கட்டத்துல ஃப்ரெண்டுக்காரன் இந்த அசிஸ்டண்ட்டை இறக்கி விட்டுட்டு அவன் கார்ல கிளம்பிட இந்த வில்லன் கரெக்டா அங்க வந்து என்னையும் ஏமாத்த பார்த்தல அப்படின்னு சொல்லி இவனை போட்டு பயங்கரமா அடிக்க இவன் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறான், என்ன புரிஞ்சுக்கோங்க நான் வேணுக்குனே பண்ணலன்ற மாதிரி பயங்கரமா அடிச்சு ஒரு இடத்துல வச்சு விசாரிக்கிறான். உண்மையை சொல்லு, அந்த பேண்டோரா பாக்ஸ் அவன் தானே வச்சிருக்கிறான் அப்படின்னு கேட்கும்போது இவனும் வேற வழி இல்லாம ஆமா அவன்கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவுதான், வில்லனால தாங்கிக்கவே முடியல. ஐயோ என்ன பத்தின எவிடன்ஸ் எல்லாமே அதுல இருக்குமே, அதை டிஸ்ட்ராய் பண்ணணும், ஒழுங்கு மரியாதை அதை எடுத்துட்டு வந்துடணும் போது அதை எப்படி எடுத்துட்டு வர்றது, அதுக்கு ஃபிங்கர் பிரிண்ட்லாம் தேவைப்படும், கஷ்டம் அப்படின்னதும் அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ எடுத்துட்டு வரலனா நீ அவ்வளவுதான் அப்படின்ற மாதிரி மிரட்டிடுறான். அதே சமயத்துல இந்த சைடு மாமாக்காரர் பாத்தீங்கன்னா அரசியல்வாதியை மீட் பண்ணணுன்றதுக்காக ஒரு ஹோட்டலுக்கு வர வச்சு மீட் பண்றான். ஏன்னா இவனுக்கு தெரிஞ்சு போச்சு இல்லையா அரசியல்வாதி வந்து நம்மளை கழட்டி விட போறாருன்ற மாதிரி. அதனால அந்த பேண்டோரா பாக்ஸ்ல இருந்து இவருக்கு அகேன்ஸ்டா எடுத்த எவிடன்ஸ் எல்லாத்தையுமே காமிச்சு இந்த மாதிரி நீங்க இனிமேல் எனக்கு கட்டுப்பட்டு இருக்கணும், நான் சொல்றதை தான் செய்யணும், இல்லைன்னா இதை வந்து நான் நியூஸ்ல விட்டுருவேன், அப்படி விட்டா உங்களால வாழ்க்கை ஃபுல்லுமே ஒரு சின்ன இதை கூட ஆக முடியாது அப்படின்னு மிரட்ட அவ்வளவுதான். இது அந்த அரசியல்வாதி எதிரே பார்க்கல, குழம்பி போயிடுறாரு. சொன்னா புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி எந்திரிச்சு போயிட்டான். அதனால இந்த அரசியல்வாதிக்கும் வேற வழி இல்ல, மாமாக்காரர் பேச்சை கேட்டுதான் ஆகணும். சோ இதை பத்தி இந்த கண்ணாடிக்காரன் ஹீரோ கிட்ட வந்து சொல்ல, இதை தான் நான் எதிர்பார்த்தேன். அவன்கிட்ட பேண்டோரா பாக்ஸ்ல இருந்து எடுத்த ஃபைல்ஸ் எல்லாமே இருக்குது. அப்படின்னா இன்னொரு வாட்டி நான் அரசியல்வாதியை மீட் பண்ணி பேசணும், அதுக்கும் நீ ஒட்டு கேட்கிற கருவியை வைக்கணும் அப்படின்னதும் என்ன சொல்றீங்க நீங்க, உங்களால அரசியல்வாதிக்கு தான் பிரச்சனை வர்ற மாதிரி இருக்குது, எனக்கு மாமாக்காரர் தான் பிடிக்காது, அரசியல்வாதிக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாதுன்னும் போது நான் சொல்றதை மட்டும் பண்ணு, அரசியல்வாதிக்கு நல்லதுதான் அப்படின்னு சொல்லிட இவனும் பாத்தீங்கன்னா ஓகேன்னு சொல்லிட்டான். அதே மாதிரி இந்த கண்ணாடிக்காரனும் அரசியல்வாதி கிட்ட வந்து ஹீரோ உங்களை மீட் பண்ணணுன்ற மாதிரி சொல்ல அரசியல்வாதிக்கு மீட் பண்ண இன்ட்ரெஸ்டே இல்லை, இருந்தாலும் வேற வழி இல்லாம ஓகே சொல்லிடுறாரு. ஸோ இப்போ மீட் பண்ணும்போதும் பாத்தீங்கன்னா கார்ல வந்து அந்த ஒட்டு கேட்கிற டிவைஸை வந்து செட் பண்ணிட்டு அந்த கண்ணாடிக்காரன் கிளம்பிட இவங்க ரெண்டு பேரும் பேசுறத அந்த மாமாக்காரர் கேட்கணுன்ற மாதிரியே ஹீரோ வந்து பிளான் பண்ணியிருந்திருப்பான். அதே மாதிரி மாமாக்காரரும் ஒட்டு கேட்டுட்டு இருக்கிறாரு. ஸோ நம்ம ஹீரோ என்ன சொல்றான்னா, இந்த மாதிரி மாமாக்காரர் உங்களை மிரட்டுறாருன்ற மாதிரி நான் நினைக்கிறேன், அவரை பத்தி நீங்க கவலைப்படாதீங்க, அவர் என்ன எவிடன்ஸ் வச்சிருக்கிறாரோ அதை வந்து அழிக்கிறதுக்கு நான் ஏற்பாடு பண்றேன், ஆனா நீங்க வந்து அந்த மாமாக்காரருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடாது, உங்களுடைய எலெக்ஷன் விஷயமா எல்லா செலவையும் நானே பாத்துக்கிறேன் அப்படி இப்படி நிறைய சொல்ல இப்போ அந்த அரசியல்வாதிக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. இருந்தாலும் கடைசியா சரி ஓகே நீ சொல்றதை நான் நம்புறேன், அந்த மாமாக்காரருடைய எவிடன்ஸை மட்டும் எப்படியாவது அழிச்சிடணும், என்ன மட்டும் எப்படியாவது பிரசிடென்ட்டா மாத்திட்டியனா அந்த மாமாக்காரனுக்கு அப்புறம் இருக்குது அப்படின்ற மாதிரி இவர் வந்து சொல்லிட்டாரு. ஸோ இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த மாமாக்காரரும் பாத்தீங்கன்னா இந்த அரசியல்வாதி ஓவரா போயிட்டான், இனிமேல் இவனை நம்ம வழிக்கு கொண்டு வரணும்னா ஆப்போசிட் அரசியல்வாதி கூட நம்ம கை கோர்க்கணும், அவனை தான் இனிமேல் நம்ம ஜெயிக்க வைக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு பிளான் போடுறான். ஆனா அதுதான் நம்ம ஹீரோவுக்கு தெரியும் இல்லையா, இதை தானே நம்ம ஹீரோ எதிர்பார்த்தா, மாமாக்காரர் இந்த மாதிரி ஒரு மூவ் பண்ணுவாரு, அதுக்கு முன்னாடி நம்ம முந்திக்கணும்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ நேரா அவரை மீட் பண்ண போயிட்டான். யாருன்னா அந்த ஆப்போசிட் அரசியல்வாதி தான். மீட் பண்ண போயிட்டு இந்த மாதிரி இவங்க ரெண்டு பேரும் ஏதோ சீக்கிரட்டா பேசிக்கிறாங்க. அதே டைம்ல எங்க வீட்டை காமிச்சா வீட்டுல இந்த சேர்மனுக்கு பாத்தீங்கன்னா நம்ம சேர்மனுடைய ஒய்ஃப் வந்து நல்லா சமைச்சு கொடுத்து வாயிலெல்லாம் ஊட்டி விட ட்ரை பண்றாங்க. சேர்மன் வந்து ஐயோ விஷமா இருக்குமோ அப்படின்ற மாதிரி வாயிலே வாங்க மாட்டாரு. அவங்களே சாப்பிட்டு காமிச்சு பாருங்க நான் உங்களுக்காக தானே சமைச்சேன், நல்லா சாப்பிடுங்க, நல்லா ஸ்ட்ரென்த்தா இருக்க வேணாமா அப்படின்னு ஐஸ்லாம் வைக்க சேர்மன் வந்து உழுங்குற மாதிரி தெரியல, இருந்தாலும் ஃபோர்ஸ் பண்ணி வாய்க்குள்ள வந்து ஊட்டி விடுறாங்க. அதுக்கப்புறம் மியூசிக் வாசிக்கிறதும் அதை சேர்மனை கேட்க வைக்கிறதும் அப்படின்னு சொல்லிட்டு படாத பாடுபடுத்துறாங்க. ஏன்னா சேர்மனால நகர முடியாது இல்லையா, ஸோ இதெல்லாம் பண்ணி தான் ஆகணும், அசையாம கேட்டு தான் ஆகணும். அதே சமயத்துல அடுத்தது மாமாக்காரரும் ஃப்ரெண்டுக்காரனும் யாரை மீட் பண்ண போறாங்கன்னா அந்த ஆப்போசிட் அரசியல்வாதியை தான். ஸோ மீட் பண்ணி அவங்க கிட்ட ஒரு டீல் போட்டுக்கிறாங்க. இந்த மாதிரி நான் உங்களை இந்த எலெக்ஷன்ல ஜெயிக்க வைக்கிறேன், ஏன்னா அந்த அரசியல்வாதி பண்ண எல்லா இல்லீகலான விஷயம் எல்லாமே எனக்கு தெரியும், ஸோ அதனால என்ன நம்புங்க, அந்த ஃபைலை வந்து நான் உங்ககிட்ட கொடுக்குறேன், அதுக்கு பதிலா நீங்க எனக்கு ஒன்னு எழுதி அதுல சைன் போட்டு கொடுக்கணும் அப்படின்னதும் இவர் வந்து ஒன்னு யோசிச்சு பாக்குறாரு. நம்ம ஹீரோ என்ன சொல்லியிருந்திருப்பானா, இந்த மாதிரி அவர் என்ன சொன்னாலுமே அதுக்கு ஓகே சொல்லுங்கன்ற மாதிரி சொல்லியிருந்திருப்பான். அதே மாதிரி இந்த மாமாக்காரர் என்ன எழுத சொல்றாருன்னா, இந்த மாதிரி இவர் பிரசிடென்டா மாறினதுக்கு அப்புறம் டோடோ கம்பெனிக்கு தேவைப்படுற ஃபண்டை வந்து இவரே ப்ரொவைட் பண்றதாகவும், அதுக்கப்புறம் நம்ம மாமாக்காரரை பிரைம் மினிஸ்டர் போஸ்டருக்கு இவரை போடணுமா அப்படின்ற மாதிரிலாம் எழுத ஸோ இவரும் பாத்தீங்கன்னா நம்ம ஹீரோ சொன்னதே நினைச்சிட்டு அதுல வந்து சைன் போட்டுறாரு. அதனால இந்த மாமாக்காரரும் பாத்தீங்கன்னா அந்த எவிடன்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து காமிக்கிறாரு. இதுதான் அந்த எவிடன்ஸ், இதை வந்து நீங்க ஒரு ஜெராக்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, அந்த அரசியல்வாதிக்கு நான் சீக்கிரமா ஆப் வைக்கணும், அப்பதான் நீங்க ஜெயிக்க முடியுன்ற மாதிரி சொல்லிட உடனே ஒரு ஜெராக்ஸ் எடுத்து நம்ம ஹீரோக்கு அனுப்பி விட்டுறாரு. நம்ம ஹீரோவும் அதை பாக்குறான். பார்த்தா அதுல இவன் சம்பந்தப்பட்ட எந்த டீட்டெயிலும் இல்ல, அந்த அரசியல்வாதி சம்பந்தப்பட்டது தான் இருக்குது. என்னன்னா நம்ம ஹீரோ என்ன எதிர்பார்த்திருந்திருப்பானா, பேண்டோரா பாக்ஸ்ல இருந்ததை தான் மாமாக்காரர் வச்சிருக்கிறாரு, அது ஃபுல்லுமே அனுப்பி விடுவாருன்னு எதிர்பார்த்தான். ஆனா அவன் கொஞ்சமா தான் அனுப்பிச்சு விட்டுருக்கான். இதை பார்த்து நம்ம ஹீரோ வந்து பயங்கரமா டென்ஷன் ஆகுறான். அந்த சமயத்துல காமெடி பையன் ஓடி வந்து நியூஸை பாருங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னன்னா நம்ம ஹீரோயின் லைவ்ல வந்து பேண்டோரா பாக்ஸை பத்தி மக்கள் யாருக்காவது தெரியுமா, அது எங்க இருக்குதுன்ற மாதிரி உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு விசாரிச்சுட்டு இருப்பாங்க. அதுல ஒரு அன்னோன் நம்பர்ல இருந்து கால் வந்து இந்த மாதிரி அந்த பாக்ஸ் எங்க இருக்குன்றது எனக்கு தெரியும், அதுல இந்த மாதிரியான இதெல்லாம் நடந்துச்சு, இந்த மாதிரியான இன்ஃபர்மேஷன்லாம் இருக்குது அப்படின்னு எல்லாத்தையுமே கரெக்டா சொல்றான். ஸோ இதை பார்த்து நம்ம ஹீரோ யார் அது, யாரு கால் பண்ணது, அவர்கிட்ட அப்படின்னா நம்மளுடைய இன்ஃபர்மேஷன் எல்லாமே இருக்குது, அவரை பிடிச்சா அந்த பேண்டோரா பாக்ஸ்ல இருக்கிற ஃபைல் எடுத்த மாதிரி அப்படின்னு ஷாக்கிங்ல சொல்ல, அதே டைம்ல நம்ம ஹீரோயினும் லைவ்ல அப்படின்னா பேண்டோரா பாக்ஸ் உங்ககிட்ட தான் இருக்குதா, அது எங்க இருக்குதுன்னு சொல்லுங்க அப்படின்னும் போது, நீங்க ஃபர்ஸ்ட் எனக்கு இந்த இன்ஃபர்மேஷனுக்கு ஒரு மில்லியன் டாலர் தரேன்னு சொன்னீங்கல்ல, அது எப்போ தருவீங்க, அந்த ஃபைல் எங்க இருக்குன்றதை இப்ப என்னால சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டு போனை கட் பண்ணிடுறான். ஸோ இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த இந்த மாமாக்காரரும் அவன் எப்படி இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் கரெக்டா சொன்னான் அப்படின்னா அந்த ஃபைலை ஃப்ரெண்டுக்காரன் ரிலீஸ் பண்ணிட்டான். ஸோ அந்த ஃப்ரெண்டுக்காரனை நம்பவே முடியாது, அதனால அவன் கிட்ட இருக்கிற ஏன் சம்பந்தப்பட்ட ஃபைல் எல்லாத்தையுமே எடுக்கணும், அவனை எப்படியாவது மயக்கி அந்த சேஃப்ல இருக்கிற ஃபைலை வந்து ஆட்டையை போட்டுரு அப்படின்ற மாதிரி பாடி கார்டருக்கு ஆர்டர் போடுறான். அப்படியே சீன் கட் பண்ண இப்ப அடுத்த நாள் ஆகுது. ஸோ இன்னைக்கு என்ன நாள்னா இந்த பிரசிடென்ட் எலெக்ஷனுக்கு நிக்கிறாங்க இல்லையா ரெண்டு பேரும், அவங்க ரெண்டு பேரையும் கூப்பிட்டு வச்சு லைவ்ல இன்டர்வியூ எடுப்பாங்க போல, மாத்தி மாத்தி கொஸ்டின் கேட்டுக்கலாம் போல. ஸோ அதுக்காக ரெண்டு அரசியல்வாதியும் பாத்தீங்கன்னா ரெடியாகி ஒரு பெரிய மீடியா கம்பெனிக்கு வராங்க. அப்படி கம்பெனிக்குள்ள வந்ததுமே அவங்களோட இன்டர்வியூ ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எல்லாருமே லைவ்ல பாத்துட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்த ஆப்போசிட் அரசியல்வாதி கொஸ்டின் கேட்க ஆரம்பிக்கிறாரு. இந்த மாதிரி நீங்க நிறைய ஊழல் பண்ணிருக்கீங்களாமே, அந்த ஊழல் பண்ணதுக்கான எல்லா சாட்சியும் என்கிட்ட இருக்குது, ஏதோ டோடோ கம்பெனி கிட்ட ஸ்டார்டிங்ல நிறைய காசு வாங்குனீங்களாமே இந்த பார்மசிக்கு அந்த பார்மசிக்கு அப்படி இப்படின்னு சொல்லி கரெக்டா கொஸ்டின் கேட்க இந்த அரசியல்வாதியை மிரண்டு போயிட்டாரு. அதே டைம்ல இந்த மாமாக்காரர் இன்னொரு சைடு ஒரு பிரஸ் மீட்டை கூப்பிட்டு இந்த மாதிரி அரசியல்வாதி யார் யார்கிட்ட லஞ்சம் வாங்கியிருப்பாரோ அதுக்கான எல்லா டீட்டெயில்ஸையும் லைவ்ல காமிச்சிட்டு இருக்க, இந்த சைடு இந்த லைவ்ல அரசியல்வாதி வந்து கொஸ்டின் கேட்டுட்டு இருக்க நம்ம அரசியல்வாதி மிரண்டு போயிட்டாரு, என்னடா அவன் எப்படி கரெக்டா சொல்றானேன்ற மாதிரி. அதனால இதெல்லாம் சும்மா யாருமே இதை வந்து நம்பாதீங்க அப்படி இப்படின்னு சொல்ல, நம்பாதீங்களாவா, உங்களை பத்தின இன்ஃபர்மேஷன் வந்து மாமாக்காரர் இப்போ லைவ்ல பேசிட்டு இருப்பாரு, வெளியில போய் பாத்துக்கோங்க சரியா அப்படின்னு சொல்லிட்ட இந்த அரசியல்வாதிக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. உடனே இப்போ இவர் கொஸ்டின் கேட்க ஆரம்பிக்கிறாரு. என்ன கேட்க ஆரம்பிக்கிறாருன்னா, இந்த மாதிரி உங்க கூடவே ஒரு பொண்ணு இருக்குமே, அசிஸ்டன்ட் பொண்ணு, அவளை நீங்க என்ன பண்ணீங்க, அவளை ஏதோ தப்பா நடக்க ட்ரை பண்ணீங்களாமே நிறைய வாட்டி, அதுக்கான எவிடன்ஸை வந்து இப்போ என்னுடைய பொண்ணு லைவ்ல பேசிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்ல, அதே மாதிரி இன்னொரு லைவ்ல காமிச்சா நம்ம அஃபர் பொண்ணு வந்து அந்த அசிஸ்டன்ட் பொண்ணை எல்லாரும் முன்னாடியும் சாட்சி சொல்ல சொல்றா. அதே மாதிரி அவளும் பாத்தீங்கன்னா அழுதுகிட்டே எல்லாரும் முன்னாடியும் சாட்சி சொல்லிடுறா. சோ இதை கேட்டதுமே இப்போ ரைவல் அரசியல்வாதியை பாத்தீங்கன்னா ஷாக் ஆகுறாரு. இல்ல நீ போய் சொல்ற அப்படின்ற மாதிரி சொல்ல, கண்ணா இப்போ நீ லைவ் போய் பாரு உனக்கு உண்மை புரியும் அப்படின்ற மாதிரி இவர் வந்து தக்கா ரிப்ளை பண்ண, இப்போ அப்படியே சீன் கட் பண்ணா அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த லைவ்லாம் முடிஞ்சிருது. அஃபர் பொண்ணுகிட்ட அசிஸ்டன்ட் பொண்ணு அழுதுகிட்டே சொல்றா, அந்த மாதிரி என்ன ஓப்பனாக சொல்ல சொல்லிட்டீங்களே, நீங்க சொன்ன மாதிரி என்ன சேஃபா அனுப்பி வச்சிருவீங்களா வெளியூருக்கு அப்படின்னதும் நீ எதுக்கும் கவலைப்படாத அது பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி இவ சொல்லிட்டு இருக்கும்போது அந்த ஃப்ரெண்டுக்காரன் இருக்கிற ஆஃபீஸ்க்கு யாரோ சீக்கிரட்டா வராங்க. யாரு என்ன ஏதுன்றது தெரியல. ஃப்ரெண்டுக்காரனுடைய கைரேகையை அந்த பாக்ஸ்ல வச்சு உள்ள இருக்கிற மாமாக்காரர் சம்பந்தப்பட்ட எல்லா டீட்டெயில்ஸையும் பாத்தீங்கன்னா ஆட்டையை போட்டுட்டு போறாரு. ஸோ இது கண்டிப்பா நம்ம ஹீரோயின் கிட்ட லைவ்ல யாரோ பேசியிருந்தாங்கல்ல அவங்களா தான் இருக்கும். இப்போ அப்படியே கட் பண்ணா இந்த சைடு நம்ம ஹீரோ காமிச்சா அவங்க கிட்ட அந்த மேனேஜர் என்ன கேட்கிறானா, இந்த மாதிரி ரெண்டு அரசியல்வாதி பத்தின உண்மை எல்லாம் வெளியில வந்துடுச்சு, மக்கள் யாருக்கு ஓட்டு போடுவாங்க அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது அங்க அரசியல்வாதி வராங்க. ஃபர்ஸ்ட் நம்ம அரசியல்வாதி வந்தா அவர்கிட்ட மீடியா வந்து கொஸ்டின் கேட்கறாங்க, இதெல்லாம் உண்மையா அப்படி இப்படின்னு கேட்கும்போது இதெல்லாம் உண்மை கிடையாது, இதெல்லாம் சும்மா கட்டுக்கதை, அதை வந்து நான் ப்ரூவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட பின்னாடியே பாத்தீங்கன்னா அந்த அரசியல்வாதி வராரு. அவர்கிட்ட நீங்க உண்மையை சொல்லுங்க, நீங்க பொண்ணுங்களை இந்த மாதிரி தப்பா ட்ரீட் பண்ணீங்களா உண்மையை சொல்லுங்க அப்படின்னு போது அவரு மூஞ்ச பொத்திக்கிட்டு ஓடுறாரு. ஸோ இதெல்லாம் நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கும்போது அவனுக்கு ஒரு ஃபோன் கால் வருது. அன்னோன் நம்பர்ல இருந்து வருது. நீ தானே கங்கிட்டன் அப்படின்னும் போது யார் நீ அப்படின்ற மாதிரி நம்ம ஹீரோ கேட்கறான். என் கிட்ட தான் அந்த பேண்டோரா பாக்ஸ் இருக்குது, உனக்கு தேவையான ஃபைல் வந்து என் கிட்ட இருக்குது, ஸோ அது உனக்கு வேணுமா அப்படின்னு கேட்க அவ்வளவுதான் நம்ம ஹீரோ வந்து மிரண்டு போறான். அப்படியே இந்த பார்ட் வந்து முடிக்கிறாங்க. ஸோ செமையா இருந்துச்சுல. இன்னும் ரெண்டு பார்ட் தான் இருக்குது. மேக்ஸிமம் நாளைக்குள்ள இந்த சீரிஸ் வந்து கம்ப்ளீட் பண்ண பாக்குறேன். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. சேஃபா இருங்க. உங்களுக்கு பிடிச்ச எல்லாத்தையுமே ரொம்ப ரொம்ப சேஃபா பாத்துக்கோங்க.